Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் பெரிய வெற்றியை பெறும் என்று தனியார் அமைப்பு நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் SSN survey என்ற அமைப்பு நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பை வெளியிட்டது. அதில் திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் 30 முதல் 37 தொகுதிகளை கைப்பற்றி பெரிய வெற்றியை பெறும் என்றும், திமுக கூட்டணி 39 முதல் 44 விழுக்காடு வாக்கும், அதிமுக கூட்டணி 30 முதல் 35 விழுக்காடு வாக்குகளையும், பாஜக கூட்டணி 16 முதல் 21%, நாம் தமிழர் கட்சி 6 முதல் 9% வாக்குகளை பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 3 இடங்களில் மும்முனை போட்டியும் 14 இடங்களில் இருமுனை போட்டியும் நிலவும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
திமுக கூட்டணி 39 முதல் 44% வாக்குகளுக்குள் தான் அவர்களால் பெற இயலும். இந்த ரேஞ்சில் தான் திமுக கூட்டணி வாங்க முடியும். 39 to 44. AIADMK கூட்டணி 30% முதல் 35% இந்த தடவை வாங்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா பாஜக கூட்டணி 16% முதல் 21% வரை வாங்கும் வாய்ப்பு உண்டு. நாம் தமிழர் 6 முதல் 9% வாக்குகளை பெறும் வாய்ப்பு உள்ளது. இதுதான் 4 அணிக்கான. 3 அணி அவர் தனியாக நிற்கிறார். தனியாக நின்னாலும் 6 to 9 வரைக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வெற்றிகளுக்கான இது பார்த்தீங்கன்னா, தொகுதி வெற்றி பார்த்தீங்கன்னா டோட்டலாக பாஜக 0விலேயும் நிற்கலாம், 2 தொகுதியும் வெல்லலாம். அப்போ வந்து பாசிபிலிட்டி 0 to 2. AIADMK கூட்டணி 2 தொகுதிகள் உறுதியாக வெல்லும், ஆனால் 7 தொகுதி வரை வெல்ல வாய்ப்பு உள்ளது. அப்போ அதனுடைய வாய்ப்பு எப்படி சொல்லலாம்னா 2 to 7. இதுதான் அதிமுக. மூன்றாவதாக திமுக கூட்டணி குறைந்தபட்சம் 30 தொகுதியில் வெல்லும், அதிகபட்சமாக 37 தொகுதிகளும் வெல்லும். அது ஒருவேளை இழந்தால் 2 தொகுதிகளை இழக்கலாம். ஏன்னா நான் பாண்டிச்சேரி எப்பயும் எடுத்ததில்லை, இப்பவும் எடுக்கலை. 39க்கு தான் இந்த ரிசல்ட். அதாவது திமுக கூட்டணி 39 4% வரை வாங்கும். அதிமுக கூட்டணி 30% 35% வரை வாங்கும் வாய்ப்பு உண்டு. பாஜக கூட்டணி 16% முதல் 21% வரை வாங்கும் வாய்ப்பு உண்டு. நாம் தமிழர் கட்சி 6% முதல் 9% வரை வாங்கும் வாய்ப்பு உண்டு. சீட்டுகள் எவ்வாறு கிடைக்கும் என்றால் பாஜக கூட்டணிக்கு 0விலையும் நிற்கலாம், 2 தொகுதியில் வாய்ப்பும் வரலாம். இது அவங்க. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரையில் 2 தொகுதிகளில் நிச்சயமாக வெற்றியும் 7 தொகுதி வரை வாய்ப்பு. 2ங்கிறது 7 வரைக்கும் கூட போய் நிற்கலாம், 4 5 ஏதோ ஒரு ஸ்டாண்டு. 2 to 7ங்கிறது அவங்க வாய்ப்பு. திமுக குறைந்தபட்சம் 30ல் உறுதியாக ஜெயிக்கும், அதிகபட்சமாக 37ம் ஜெயிக்கும் வாய்ப்பு உண்டு.